அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி அப்போது நீங்கள் தூய பக்தி மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லி மக இவர் வரலாறு சொல்லிருக்கார் சொல்லியிருக்காரு சரி அது தூய பக்திங்கிறது எப்படி எந்த நேரமும் கடவுள் நினைப்போட வாழும் காலையில் எழுந்தீன்னா எந்த வேலை செய்கிறியோ செய்யலையோ கோயிலுக்கு போ அங்கே சாமி இருக்குதோ இல்லையோ உன் மனசில் சாமி இருக்குது டெய்லி அதை ஒரு மணி நேரம் வழிபடுது ஏன்னால் இதெல்லாம் முடியாது உங்களால் இதுக்கெல்லாம் உங்களுக்கு வசதி கிடையாது நீ உன் நண்ப எல்லாம் வேஸ்ட்டு கேஸ் அதனால டெய்லி கோயிலுக்கு போகும் ஒரு ஒரு மணி நேரம் உட்கார் ஆண்டவா என் வாழ்க்கை என்ன இப்படி அமைஞ்சது நான் எப்படி வாழணும் அதுக்கு நீ தான் வழிவகுக்கணும்னு போ அதுதான் தூய பக்தி பத்து ரூபாய் இருந்ததா பத்து பேர் கொடுத்துட்டு வா இதனால் இவங்களாம் அன்னதானம் பண்ணுறதில்ல எனக்கு நான் நன்மை ஆனால் எத்தனைய உடலில் இருக்கிற உயிர் வாழுது இதை மாதிரி காரியங்கள் செய்யணா இதுதான் தூய பக்தி ஆன்மீகம் வேறு இது வெளி உலகத்தில் செய்கிறதெல்லாம் நல்ல பக்தி ஆனால் இது எல்லாரும் செய்வானா எல்லாரும் செய்ய மாட்டான் இது நான் வாழ்ந்தால் போதாது இந்த உலகம் நல்லா இருக்கணும் இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் தான் நான் நான் தான் அவங்க அது மாதிரி பக்குவத்தை வளர்க்கணும் சும்மான பந்தா பண்ணி தினியதால ஒரு பயன்களை வீணாக அழிய போகிறேன்னு அர்த்தம் தர்ம காரியம் மட்டும்தான் நம்ம தற்காக்கும் தர்ம காரியம் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் மனசு சந்தோஷம் கிடைக்கும் பத்து பேர் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன் நீ சாப்பிட்டு சந்தோஷப்படாத பத்து பேரை சாப்பிட வச்சு பார்த்து சந்தோஷப்படு பத்து பேர் சாப்பிட்டாவே உனக்கு பசியாக அறிச்சு அது ஒரு சந்தோஷம் நம்மளால் பத்து பேர் போடணும் இப்போ ஒன்றும் இல்லை இந்த ஆசிரமம் கட்டும்போது பத்து பேர் கூட கிடையாது அதுக்கப்புறம் ஆச்சு ஐம்பதாச்சு ஆச்சு இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் சாப்பிட்றாங்க அப்போ இது ஒரு சந்தோஷம் நேற்றை விட இன்றைக்கி ரெண்டாயிரம் பேருக்கு போட முடிஞ்சுதே அப்போ கூட இவ்வளோ தான் போட முடியும் இன்னும் போட முடியாதா ஒரு சந்தோஷம் இப்படி சந்தோஷப்பட நான் சாப்பிட்டுட்டு நாலு வகை பதார்த்தம் வச்சுக்கணும் ஆஹா இதுதான் நான் சாப்பாடு என்னென்னா மண்ணில் போகும்போது அதான் சொல்கிறாரு பட்டு ஆடை எல்லாம் போட்டெல்லாம் சாப்பிட்டப்பா ஆனால் நீ எதெல்லாம் சாப்பிட்டியோ அதெல்லாம் ஒன்றே சாப்பிட போதும் என்றார் கொன்றது தின்றது தின்றது கொன்றது சிறுத்தது பெருத்தது பெருத்தது சிறுத்தது கடந்ததான் சொல்கிறாரு அவர் சொல்கிறார் பத்திரிகை மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைந்து தவ முடிப்பது ஏற்காளுன்றவர் நாற்றுக்கு அமாச்சியப்பூ பசங்கள்லாம் நல்லா சாப்பிடணும்பா ரெண்டு கிலோ கறி ஏற்று போடுவோம் நாலு கிலோ மீன் வாங்கி என்ன பண்ண போகிறேன் உன் புள்ள ஒன்று ரெண்டு கிலோ மீன் போட்டினா நாளைக்கு ரெண்டு கிலோ கல் ஏற்று போடுவோம் தலையில் வாழை வகுத்துக்கு நம்ம வாழ்க்கையை அது இல்லாத வாழ்ந்துட்டு பின்னாடி வர்த்த படத்தில் பயனே கிடையாது இறைவன் வந்து நம்மளை பார்த்தா கூட எடுக்க மாட்டான்னு சொல்கிறீங்களே அதாவது நம்ம இறைவனுக்கு உன்னை பார்த்தா எப்படி தெரியும் அவனுக்கு நீ நான் அட்ரெஸ் கொடுங்க உனக்கும் இறைவனுக்கும் தொடர்பே கிடையாது சாமி கரெக்டாக உனக்கும் உலகத்துக்கும் தான் தொடர்பு கரெக்டாயா கடவுளுக்கும் இங்கே மனுஷனுக்கும் தொடர்பே கிடையாது கடவுளுக்கு மனுஷங்கிற தொடர்பு வச்சுங்கிற மனுஷனுக்கு இங்கே வேலை கிடையாது கடவுள் தொடர்புள்ள மனுஷங்க மனுஷன் மத்தியில் மனுஷன் இங்கே இங்கே வேலை கிடையாது அவனுக்கு கடவுள் தொடர்பு இருக்கிற மனுஷனுக்கு இந்த உலகத்தில் இந்த மக்கள் கூட வேலை கிடையாது அவங்க மூலியமாக தானே இந்த உலகமே நடக்குது நல்ல ஒரு பொருட்டு உயிமா உலகம்னு சொல்கிறாங்க நல்ல ஒரு பொருட்டு நல்லர் தானே கடவுள் இல்லையே நல்லவனா அந்த இப்போ சொன்ன நாலு பேருக்கு சோர் போட்டாங்கன்னா நல்லவங்க சோர் போட்டாங்க கெட்டவன் அதை வாங்கி சாப்பிட்டான் கெட்டவன் பாக்கெட் நிறைய பணம் வச்சுக்கிறான் பத்து பைசா கூட ஈய மாட்டேது யாருக்கும் அவன் கெட்டவன் நல்லவன் பத்து பேருக்கு தர்மம் மாட்டுறான் அதனால் நல்லவரால் இந்த உலகம் நடக்குதுறான் நான் ஏழையாக இப்போ இருக்கிறவங்க வந்து அவன் முன் ஜென்மத்துக்கு பாவத்துனால அவன் முன் ஜென்ம பாவமாக இருக்கட்டும் இந்த ஜென்ம பாவம் மாறணும் கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துட்டு போய் நேக்கணும் அவன் ஏழையா பணக்காரனா போன ஜென்மமாக இந்த ஜென்மமாக ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கணும் கொடுக்கணும் மனசு இல்லையா பாய்டில் போட்டுன்னு கூட்டு போயிடணும் சரி கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் அவர் கடவுள் பொதுவானவர் தான் ஆனால் மனுஷன் போனால் தானே பொதுவானவர் மனுஷனுக்கு கடவுளே தெரியாதடுமா இருக்கிறேன் இப்போ பொதுவான ஒரு எங்க உறவான ஒரு எங்க கடவுள் பொதுவானவன் தான் இப்போ சூரியன் வருது இது யாருக்காவது சொந்தமா யாரையாவது ஏழை பாழை பார்க்குதா யாரையாவது பணக்காரங்கன்னா வசதி பட்சம் வசதி ஒன்று நினைக்குதா இல்லை எதையுமே இல்லை பொதுவானது சந்திரன் வருது ஒரு ஆளுக்கு குளூரம் ஒரு ஆளுக்கும் வெந்து போதா பொதுவானது வெள்ளி வருது பொதுவானது இந்த மண் இருக்குது பூமி பொதுவானது ஆனால் மனுஷன் பொதுவானவனா புகழா அப்படின்றிய அப்புறம் நீங்க பொதுவானவனா இருக்குதா இது எல்லாம் பொதுவானவன் இறைவனும் பொதுவானவன் தான் ஆனா நீ பொதுவானவனா இல்லையே ஆனா மற்றத மட்டும் யோசிக்கிறோம் நம்மளை பத்தி நம்ம யோசிக்கிறது இல்லையே என்ன பயன் அதனால தான் உலகம் வாழ்ந்துட்டே இருக்கு வேற்றுமை உலகம் வாழ்க்கை நீ வேற்றுமை இல்லாத வாழ கற்றுக்க உலகம் வேற்றுமை இல்லாத வாழுதுன்னு நினைப்பு வரும் நீ வேற்றுமையோடு உலகம் வேற்றுமையா இருக்குதுன்னு நினைப்பு வரும் இப்போ உலகத்தில் எல்லாமே மாறிட்டே இருக்கும்போதோ அப்படியே நில சிலத்தன்மையோட யாராவது இருக்க முடியுங்களையா உலகம் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது உலகம் பொருள் உலகம் அதான் நம்ம தான் நீ தான் உலகம் நீ தான் மாறி இருக்கிற மண்ணு சந்திரன் மாற்சா சூரியன் மாற்சா வெள்ளி மாற்றா ஆகாயம் மாற்றா எதுவுமே இயற்கை மாறல மனிதன் தான் மாறினா மனிதன்தான் உலகம் மனிதன்தான் வாழ்க்கை மனிதன்தான் செயல் மனிதன்தான் சாவு நம்ம போகிற பாதை வந்து எதை பொது வாழ்வில் ஈடுபடும் போதோ சுவாசத்தினால அவங்க என்ன நமக்கு மாறி சன்ன பின்னலாகையால் மங்கி மாலுதே உலகில் மாநிலங்கள் எத்தனை கோடின்னு சொல்லி அது ஒரு சொல்லியிருக்காங்க அப்போது நாங்கள் சஞ்சாரம் தான் நம்மளால் முடியலையே இப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டே போயிட்டே வாழ வேண்டியதுங்களா அவை சொல்லுது இந்த உடம்பு எதுக்காக இந்த அமைஞ்ச அமைப்பு வந்ததுன்னு சொன்னால் தர்மம் பண்ணுறதுக்காக வந்துடுறான் நான் பிறகு உபகரமாக இருக்கிறதா இந்த மனித பெருவி கிடைச்சு ஆனால் இவன் எங்கே பண்ணுறான் நாலு பேர்கிட்ட வந்து பிடுங்குறோம் அப்போ ஆசைன்னு ஒன்று மாட்டிக்கிறோம் அந்த ஆசைங்கிறது அப்போ ஆசை இருக்கும்போது நமக்கு எதுக்கும் வீணு பிரச்சனை ஆசையில் வாழ்ந்துட்டு போய் சாவ தான் இல்லை எல்லா செயலுக்கும் ஆசை தானே தோணும் அதுதான் ஆசை எல்லா செயலுக்கும் ஆசை தான் கடவுள் மேலே ஆசை வச்சு ஊட்டு மல்லையே ஆசை வச்சுக்கிணு எல்லாத்தையும் ஆசை தான் ஆசையை கடவுள் மேலே மாற்ற அதை மாற்ற முடியலையே வீட்டு மேலே தானே ஆசை வச்சுக்கணும் சொத்து தான் ஆசை வச்சோம் பிள்ளைங்க மேலே தானே ஆசை வச்சுக்கணும் இந்த ஆசையை கடவுள் மேலே மாற்ற என்ன சுகமாக இருப்பிய மாற்ற முடியலையே இந்த ஆசை உலகத்து மேல் தானே வைக்கிற பழைப்பணமணம் அருவத்துக்கிட்ட போக முடியல உருவத்துக்கிட்ட தான் போயிட்டே இருக்குது சுற்றி சுற்றி ஐயா அருவான்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை வாயில் பேசுகிற விஷயம் இல்லை எல்லாம் கற்பனையில் தெரியலாம் ஒன்றா நிஜத்தில் போக முடியாது அதனால் உருவத்தாண்டியாவது உண்மையில் இருங்கோ உருவத்தாண்ட போய் போலி வருஷம் போடாதீங்கன்னு தான் சொல்கிறேன் அறுவத்தை விட்டுடு அறுவத்தை கிட்ட எல்லாம் சராசரி மனுஷனால் போக முடியாது ஆனால் உருவத்தாண்ட போனாலும் உண்மைக்கு வழிபடுங்கோ அங்கே போய் போலி வேஷம் போட்டு பகுட்டு வேலை காட்டாதீங்க இந்த கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு இது வந்து உபதேசம் இது வந்து இந்த அர்ஜுன மனைவிக்கு சொல்லும் போது அபிமணி காது கேட்டார்னு சொன்னீங்க அதுக்கு கருக்குள்ளே இருக்கும்போது அதுக்கு ஜாதகமே வராது கருவுல இருந்து வெளியே வந்தவொன்னு தான் அந்த ஜாதகம் வரும் வளர்ச்சி இருக்குது இல்லை ஜாதகம் போன்ற பிறகு தான் வரும் வளரும் அது எல்லாம் சாப்பிடுது குழந்தை போன்றதுன்னா காட்டி பீன் வாங்க தெரியுமா பூச்சின்னு வருந்தேம்மா எப்படி வந்தது அது அம்மா சாப்பிட்டது குழந்தைக்கு போச்சு அம்மா நினச்சது குழந்தைக்கு போச்சு நினச்சது அப்பா சொன்னது குழந்தைக்கு போச்சு பிறந்த உடனே அந்த உடம்புலேருந்து வந்துடுச்சு அது அந்த பிறந்த பிறகு தான் அது எல்லாமே அதுக்கு எல்லாம் வரும் எல்லாம் வரும் முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயம் எல்லாமே அது உண்மையாக அவங்க சத்தியத்தை சொன்னாங்க நம்ம தான் அதில் வாழ கிட்ட போகிறது இல்லையா நம்ம போலி அசத்தித்தல் தான் வாழ்க்கையை நடத்துகிறோம் எதையெல்லாம் நம்பக்கூடாதோ அதையெல்லாம் நம்புகிறோம் எதையெல்லாம் தொடக்கூடாதோ அதையெல்லாம் போய் தொடரும் எது மாதிரிலாம் ஆசைப்பட்டுக்கூடாதோ அது மாதிரிலாம் ஆசைப்படுறோம் சினிமாவில் நடிக்கிறேன்னு ஒருத்தர் வந்தோன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னேங்க நான் சொன்னேன் ஏடா மூஞ்சை கண்ணாடியில் பார்த்தேடா என்ன ஏன்னா ஒரு கதாநாயகனாவோ ஒரு நடிகனாவோ வரணும்னா நமக்கு ஒரு ஒரு அளவுக்காவது மூஞ்சி கொஞ்சம் கலையாக இருக்கணும் அவன் போயிட்டான் போன வாரம் ஒரு நான் போன வாரத்தில் வந்து கேட்டாடனதுன்னு அழுவுறான் என்னடா அப்படின்னா நான் எனக்கு தெரியல அவன்தான் நீட்டு என்ன சாப்பாடு ஓன சாமி பசி எடுக்குதுன்றோம் அப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடெலாம் போட்டு ஏன் இந்த மாதிரின்னா பொண்டாட்டின்னு சண்டை போட்டுக்கின்னு போயிட்டா ஆனால் நீ எதுலேயாவது நடிச்சிட்டு நான் சினிமாவில் நடி நாடகத்தில் நடி தெருக்கூத்தில் நடி உனக்குன்னு ஒரு தோளை தேடு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இதை சைடில் தேடு இப்போ நாகேஷ் இருந்தார் தேங்காய் சீனிவாஸ் இருந்த மாதிரி திடீர் கண்ணையாக இருந்தாங்க அவங்களாம் இருந்தாங்க வேலை செய்தீங்கன்னா சினிமாவுக்கு போனாங்க ஆனால் நான் சினிமாவில் நடிப்பேனே நின்னா எம்ஜிஆர் மாதிரி கதாநாயகனா நீ உமூஞ்ச கண்ணையில் பார்த்தா குரங்கு மாதிரி இருக்குது இன்றைக்கி சினிமாவில் நடிக்கணும் நீ பணம் எடுத்துன்னு போனோம் அது மாதிரி நிலையில் இருக்குது பா வந்த உட்கார்ந்து அழு அதெல்லாம் திட்டேன் நான் என் அன்றைக்கே நாலு வருஷத்துக்கு முன்னே சொன்ன ஏதாவது ஒரு தொழிலை தேடிக்கோ மீதி சினிமா புரோகிராம் பாரு நீ சினிமாவ்தான் நான் கடை நாய்க்கு நான் நடிப்பேன் சினிமாவில் தான் நடிப்பேன் நீனா இன்னைக்கு பார்த்தேன் நல்ல மணி ஆச்சு பொண்டாட்டி எத்தனை நாள் கடன் வாங்கி போடுவா ஒரு நாள் ரெண்டு நாள் என்னன்னா வகுத்துக்குன்னு வாழறதில்லை ஒரே நான் மூட்டாசன பெரியால் மாறின்னோன்ட்டு இதனால் வர விபரீதங்கள் ஒருபடி சோத்துக்கூட வழி இல்ல போகுது நீ எந்த தொழிலாக செய் திருடாத பொய் சொல்லாத ஏமாற்றாத ஒழிச்சு எந்த தொழிலாக பத்து ரூபாய் சம்பாதி ஒரு டீ கல்லில் கிளாஸ்கழு தப்பு கிடையாது அந்த உழைப்பில் சாப்பிட்ற சந்தோஷங்கிறத அது பெரிய ஆனந்தமான சந்தோஷம் அதை மாதிரி கற்றுக்கணும் அதை விட்டு போட்டு கண்ணா முன்னானு வாழ்ந்து போட்டு பின்னாடி வருத்தப்படத்தில் ஒரு பயணம் கிடையாது நான் டெய்லர் வேலை செய்திருந்தேன் நல்ல வருமானம் அப்படிலாம் கடை கிடையாது உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்குமா சரியான வேலை அதுவும் மற்ற டெய்லர் மாதிரி இந்த துக்குடா டெய்லர் கிடையாது நான் எனக்கு பேண்ட்டு தான் தைக்க தெரியும் எனக்கு ஜாக்கெட் தான் தைக்க தெரியும் நான் கோட் வரிச்சோ நான் ஆனால் அப்படியே பட்டவங்க கூட யோசித்தேன் நாலு இவ்வளோ சம்பாதிக்கிறோம் நம்ம கையில் பத்து ரூபாய் கூட வச்சில்ல நாளைக்கு நம்ம திடீர்னு ஏன்னா வச்சுன்னா பொண்டாட்டி புழுக்கு நடு ரோடுக்கு ஒரு ரயில்வே வேலை போகணும் கேரேஜில் போனேன் வேலை செய்தேன் அங்கே அப்பாயின்மெண்ட்லேருந்து சா கடைசி வரைக்கா தான் இது சரிப்பாடா அதுன்ட்டு ஐசிஐ புக் போனேன் இந்த நாற்பது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இன்னைக்கு முப்பதாயூவா பென்ஷன் வருது உழைப்பு முக்கியம் இன்றைய வரைக்கும் அஞ்சு வயசு ஊட்ட ஊட்ட நான் வெளியே வந்தேன் இன்றைக்கி எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் என்னுடைய உழைப்பில் சாப்பிட்ற ஒரு புள்ள தயவுலையோ பொண்டாட்டி தயவுலையோ மாமியார் வீட்டு தயவுலையோ வாழலை நான் வாழ்க்கை சுயமாக வாழ கற்றுக்கணும் அதுதான் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இன்றைக்கே இந்த நிமிஷமே எனக்கு உயிர் போனோட சந்தோஷமாக சாப்பேன் பரவாயில்ல நான் யாருடைய தயவுலே வாழை என் உழைப்பில் நான் வாழ்ந்து சாக்கிறேன்னு வாழ்க்கை அப்படி இருக்கணும் அவங்கவங்க இந்த சுயநலமாக இருந்து அவங்க தற்காத்துக்கு மட்டுமே சுயநலம் பொது நல்ல நீ வாழத்துக்கு சுயநலம் தான் நீ சாப்பிட்டீங்கனால உனக்கு நான் சாப்பிட்டா எனக்கு நான் சாப்பிட்டா உனக்கு வருமா எல்லாமே உலகமே சுயநலம் கடவுளே ஒரு சுயநலவாதின்னு சொல்லிக்கிறேன் நான் ஆமாங்க சொல்லி அதனால் இங்கே யாரும் பொதுநலவாதிலாம் கிடையாது எல்லாரும் உலகத்தில் அத்தனை பேரும் சுயநலம் தான் கடவுளும் ஒரு சுயநலம் தான் கடவுளை நம்மளை படிக்கலாம் நமக்கு இன்னத்துக்கு இந்த பொம்பு அப்போ அவன் படைத்தான் அவனை பற்றி பேசணும் நம்ம படைத்தோம் நம்ம துன்பத்தில் விழும் இப்படி இது எல்லாம் சுயநலத்தில் தான் வாழ்ந்தோம் இங்கே யாரும் பொதுநல சுயநலத்தில் பொதுநலத்தை செய்யணும் ஆனால் பொதுநலத்தில் சுயநலத்தை பயன்படுத்தக்கூடாது இதுதான் தப்பு இந்த உலகமே பெண்கள் வசம் அதாவது பெண் தன்மை மாதிரி சொல்கிறாங்க பெண்கள் வசமெல்லாம் உலகமே இல்லை ஆண்கள் பெண்கள்கிட்ட கொடுத்துட்டு உட்காந்துங்கிறான் ஆம் இவன் அதனால எல்லா பெண்கள்லாம் அப்படி கேட்டாது கணவன் பயிற்ச தட்டாத பெண்கள்லாம்ங்கிறான் கணவனை கட்ட தடிக்கிற பெண்கள்லாம் இருக்கிறான் குடும்பத்தில் அதே நேரத்தில் பெண்களை நிம்மதி இல்லாத ஆக்குற ஆண்களாக இருக்கிறான் அதனால் பெண்கள் எல்லாம் பா அவங்க அராஜகம் பண்ணுறாங்க அவங்க அர்த்தம் பண்ணுறாங்க ஆம்பளைலாம் புத்தம் புனிதவானெல்லாம் சொல்லாத ரெண்டு பேர்லேயும் கெட்டவங்க நல்லவங்க இருக்கிறாங்க ஆனால் பெண்கள் கையில் நம்ம கொடுத்தா வரும் பெண்கள்னு ஒரு உருவம் இல்லைன்னு சொன்னால் உலகம்னு ஒரு உருவம் கிடையாது சக்தியின் தன்மை பெண்கள் மட்டும்தானா இல்லை பொதுவானது எல்லாமே சக்தி சக்திங்கிறது பெண்கள் மட்டுமா பொதுவானது எல்லாமே சக்தி சக்தினா என்ன அர்த்தம் பலம்னு அர்த்தம் இப்போ நீ ஒரு குடும்பம் வச்சுக்கிற ஒரு பேச்சிலராக இருந்தீங்கன்னா ஒரு பெண்ணு சேர்ந்த தான் அந்த குடும்பத்துக்கு ஒரு பலம் அதே நேரத்தில் உன் உடலில் நீ சாப்பிட்டு இந்த பலமாக இருந்தீங்கன்னா தான் நடமாட்டம் சக்தின்றது பலம் பலமாட்ட பெண் தன்மை கிடையாது பெண் தன்மை கிடையாது ஆனால் அது ஓட சேரும் போது அது உன் குடும்பத்துக்கு ஒரு பலம் கிடைக்கிது அதனால சக்தி இல்லாத சிவம் இல்லை சிவம் இல்லாத சக்தி இல்லை இதுக்கு என்ன அர்த்தம் சக்தி என்ன உடல் சிவம் என்ன உயிர் இவ்வளோ தான் வித்தியாசம் அதுதான் ஆன்மாவும் உயிரும் ஐயா ஆன்மா வேறு உயிர் வேறு ஜீவன் வேற உயிர்ன்றது மூச்சு காற்று ஆன்மா ஜீவன்ன்றது விந்து ஆன்மான்றது ஓசை இது முப்பொருளாக இருந்தது தான் உலகத்தையும் இருக்குது நம்மளையும் இருக்குது